வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். ORS னா என்ன? அதை எதுக்கு பயன்படுத்தணும்? நாம மெடிக்கல்ஸ்ல வாங்கி குடிக்கிறது ORS தானான்னு பார்க்கலாம். அப்படியே வீட்ல ORS எப்படி செய்யறதுன்னும் பார்க்கலாம். வயிற்றுப்போக்கு, வயித்து கடுப்பு, வயித்தாலைன்னு டாக்டர் கிட்ட போறோம். அவரும் மருந்தெல்லாம் எழுதிட்டு மருந்து சீட்டு ஓரத்துல ORSனு எழுதுவாரு. சில வாரம் கழிச்சு திரும்பவும் நமக்கு பேதி ஆகும்போது அந்த பழைய மருந்து சீட்டையே தேடி கண்டுபிடிச்சு மெடிக்கல்ல காமிச்சு மருந்து வாங்குவோம். அவரும் ஓரத்துல உள்ள ORS பார்த்துட்டு ஆப்பிள் ஃபிளேவர் வேணுமா, ஆரஞ்சு ஃபிளேவர் வேணுமான்னு கேப்பாரு. நம்மளும் இதுல ஒன்னு அதுல ஒன்னு குடுங்கன்னு வாங்கி ஜிபே பண்ணிட்டு குடிப்போம். நாம குடிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுப்போம். ஆனா இப்படி நீங்க வாங்கி குடிக்கிறது ORS இல்லைங்க. ஆமா, ORS ORSனு சொல்றோம். அப்படின்னா என்னாங்க? யுனிசெஃப் அமைப்பின் தரவுப்படி 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புக்கு 8 முதல் 9% வயிற்றுப்போக்கு காரணமாக அமைகிறது. மிகவும் எளிமையான பயனுள்ள சிகிச்சைகள் இருந்தபோதும் நாள் ஒன்றுக்கு சுமார் 1300 குழந்தைகள் தீவிர வயிற்றுப்போக்கால் இறப்பதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. வயிற்று கடுப்பு, வயித்தாலை, பேதி, வாந்தின்னு உடம்பு சுகம் இல்லாதப்போ உடல்ல உள்ள நீர்ச்சத்து உடனடியா குறையும். நீர்ச்சத்து குறைவால தலை சுற்றல், தலைவலி, கால்வலி, கழுத்துவலி, மயக்கம் எல்லாம் உண்டாகலாம். இந்த நீர்ச்சத்து இழப்பீட்டை சமன் செய்ய உதவுறதுதான் இந்த ORS. Oral rehydration salts அல்லது சொல்யூஷன். வாய்வழி நீரேற்றம் உப்புகள் அல்லது திரவம். கேட்கவே ரொம்ப பெரிய பேரா இருக்குல்ல, ஆனா இது வெறும் உப்பு சர்க்கரை கரைசல்தான். இருந்தாலும் உப்பு மற்றும் சர்க்கரை குறிப்பிட்ட அளவில் இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். உலக சுகாதார நிறுவனம் ORS கரைசலை எப்படி தயாரிக்கணும், அதுல என்னென்ன தாதுப்புகள் மற்றும் சர்க்கரை எவ்ளோ அளவு இருக்கணும் அப்படின்னு 120 பக்க ஆவணம் ஒன்னு 2003ல வெளியிட்டிருக்காங்க. வயிற்றுப்போக்கின் விளைவாக ஏற்படும் நீர்ச்சத்து குறைபாட்டையும் சோடியம், பொட்டாசியம், குளோரைடு போன்ற சத்துக்களின் குறைபாட்டையும் குழந்தைகளின் உடல் எளிதாக சமன் செய்து கொள்ள இயலாது. இதை சரி செய்வதற்காகத்தான் உப்பு சர்க்கரை கரைசல் வழங்கப்படுகிறது. ORS கரைசலில் பல்வேறு வகையான தாதுப்புகள் மற்றும் சர்க்கரை குறிப்பிட்ட அளவில் காணப்படும். அதனால் வயிற்றுப்போக்கால் ஏற்படும் நீர் மற்றும் உப்புச்சத்து குறைபாடு சீர் செய்யப்படும். இத்தகைய பயனுள்ள ORS கரைசலின் முக்கியத்துவத்தை மக்களிடம் எடுத்துச் செல்லவும் அதை பயன்படுத்தும் முறை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 29ஆம் தேதி ORS தினமாக அனுசரிக்கப்படுகிறது.
வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவர்களது வயதுக்கேற்ப இந்த கரைசலை குடிக்க வேண்டும். 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு 50 முதல் 100 மில்லி, கால் டம்ளர் வரை வழங்கலாம். 2 முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு 100 முதல் 200 மில்லி, அரை டம்ளர் வரை கொடுக்கலாம். 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அவர்களால் குடிக்க முடிந்த அளவு குடிப்பது நல்லது. அதிகபட்சமாக 2 லிட்டர், 8.5 டம்ளர் வரை வழங்கலாம். மேற்கூறிய அளவுகளில் ஒவ்வொரு முறை வயிற்றுப்போக்கை அடுத்தும் ORS கரைசலை புகட்ட வேண்டும். வயிற்றுப்போக்கால் ஏற்படும் சிக்கல்கள் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடம் தீவிரமாக வெளிப்படும். குழந்தைகளுக்கு இந்த கரைசலுடன் எளிதாக செரிமானமாகும் திரவ ஆகாரங்களையும் துத்தநாக சல்பேட்டையும் அளிப்பது சிறந்த சிகிச்சையாகும். இவை விலை குறைவாகவும் எளிதில் கிடைப்பவையாகவும் இருப்பதால் வயிற்றுப்போக்கால் ஏற்படும் சிக்கல்கள் எளிதில் குணமாகும். உலக சுகாதார நிறுவனம் ORS கரைசலை குழந்தைகளுக்கான அத்தியாவசிய மருந்தாக அறிவித்துள்ளது. அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ORS பொட்டலம் மாநில அரசால் இலவசமாக வழங்கப்படுகிறது. இவ்ளோ விஷயம் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு ஆப்பிள் பிளேவரா ஆரஞ்சு பிளேவரா பாக்குற நாம அது ORS தானான்னு பாக்குறது இல்ல. ORS பொட்டலம் விலை 4 ரூபா. இந்த பேர்ல மட்டும் ORSனு வர்ற குளிர்பானங்கள் விலை 40 ரூபா. அதுல பாருங்க, கொட்டை எழுத்துல ORSனு பிராண்ட் பேரு விக்கிறவன் பொடி எழுத்துல not an ORSனு அப்படியே பேக்ரவுண்ட் கலர்லயே கண்ணுக்கு தெரியாத மாதிரி பிரிண்ட் பண்ணி இருப்பான். அத்தியாவசிய மருந்தாக இருந்தா மத்திய அரசு மருந்துகள் கட்டுப்பாட்டு அமைப்பு சொல்ற விலையில தான் விக்கணும். ஆனா இந்த மாதிரி பிராண்ட்ல ORSனு வச்சு கீழ ORS இல்லைன்னு வச்சா அவங்க இஷ்டத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணிக்கலாம். 10 மடங்கு அதிக விலை கொடுத்துட்டு சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறோம் நமக்கு நாமே திட்டத்துல. ORS வேற, குளிர்பானம் வேற. ஓகே வா. அடுத்த முறை ORSனு நீங்க கேட்டு வாங்கும் போது மருந்தாளுநர், அதாங்க மருந்து கடைக்காரர், அவருக்கு கமிஷன் நிறைய வரும்னு குளிர்பானத்தை தூக்கி கொடுத்தா, இது ORS இல்ல தம்பி, அண்ணே, அங்கிள், ப்ரோ, அக்கா, மேடம், ஆண்டின்னு சொல்லிட்டு ORS வாங்கி குடிங்க. அப்படி அவங்க கடையில இல்லைனா வீட்லயே எளிய முறையில் செஞ்சு குடிங்க. எப்படி செய்யறதுன்னு பாப்போம். முதலில் கைகளை நன்றாக சோப் போட்டு கழுவ வேண்டும். அதேபோல கரைசல் தயார் செய்யவிருக்கும் பாத்திரத்தையும் சுத்தமாக கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும். சுத்தமான தண்ணீர் 1 லிட்டர், சர்க்கரை 6 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் 5 கிராம், தூள் உப்பு அரை டீஸ்பூன் என இந்த அளவுகளில் எடுத்து அனைத்தையும் ஒன்றாக கலந்து வைத்துக் கொள்ளவும். நீர்ச்சத்து இழப்புக்கு ஆளானவருக்கு இதை அடிக்கடி பருக கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். கரைசல் தயாரித்து 24 மணி நேரத்துக்குள் பயன்படுத்திவிட வேண்டும். தேவைப்பட்டால் இதே முறையில் புதிய கரைசல் தயாரித்துக் கொள்ள வேண்டும்.
கரைசலில் பரிந்துரைக்கு அதிகமாக கூடுதல் சர்க்கரை சேர்க்க வேண்டாம். கரைசல் தயாரிக்க தண்ணீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பால், பழச்சாறு, குளிர்பானங்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இவ்ளோதாங்க. இந்த சிம்பிள் மேட்டர் தெரியாம 40, 50ன்னு கொடுத்து குளிர்பானத்தை குடிச்சா வயிற்றுப்போக்கு சரியாகாது. மாறா எதிர்வினை உண்டாகலாம். Adverse reaction. எனவே இந்த கல்வெட்டுல செந்தில் அன்னை பதிச்சு பக்கத்துலயே உட்கார்ந்து சொல்ற விஷயத்தை கேட்டு அடுத்து வர்ற சந்ததிகளும் பார்த்து பயன்படட்டும். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.